துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இப்ப பார்க்க போற பதிவு குருவின் கோச்சார பலன்களின் தொடர்ச்சி. அதாவது ஜென்ம ராசியிலிருந்து ஏழாவது இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை உள்ள குருவின் பலன்களை பார்ப்போம். பொதுவாகவே குரு பலம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் குரு கோச்சார ரீதியாக ராசிக்கு வரும்போது குரு பலம் என்று சொல்வார்கள். அதையும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஜாதகத்தின் பலன்களை பார்க்கவும். தற்போது ஏழில் குரு வரும்போது திருமணமானால் தீர்க்க சுமங்கலியான வாழ்க்கை அமையும். நாளுக்கு நாள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எட்டில் வரும்போது திருமணமானால் குலப்பெருமை குறைய வாய்ப்பு, வாரிசு ஏற்பதில் சிரமம் கூட தோன்றும், கஷ்ட நஷ்டங்கள் மிகும், தொழில் ரீதியில் பின்னங்கள் கூட ஏற்படும். ஒன்பதில் வரும்போது திருமணம் ஆனால் குடும்ப தலைவர் சுகம் அதிகமாகும். இதை தவிர சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். பத்தில் வரும்போது திருமணமானால் இடமாற்றம் ஏற்படும், ஸ்தான பேதம் உண்டாகும், ஜீவன வகையில் பிரச்சனைகள் தோன்றும், கடன்பட நேரிடும். பதினொன்றில் வரும்போது திருமணமானால் தம்பதிகளுக்கு தன ஆதாயம் ஏற்படும், எதிலும் சகல முன்னேற்றம் காணும், வண்டி வாகனம் சிறப்பாக அமையும். பன்னிரண்டில் குரு வரும்போது திருமணமானால் சந்ததியின்றி மலடாகும் வாய்ப்புகள் கூட ஏற்பட்டுவிடும். அவசர கல்யாணமாகவும் இருக்கும். தலை வணங்கக்கூடிய, தலை தாழ்த்தக்கூடிய கௌரவ பாதிப்புகள் கூட ஏற்பட்டுவிடும். இதிலிருந்து ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, குருவின் பலம் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு இந்த இடங்களிலெல்லாம் குரு கோச்சார ரீதியாக வரும்போது பார்த்தீர்களான நல்ல பலன்களாகி போட்டிருப்பார்கள். ஆகவே குருவின் பலத்தை சுக பலனாகவும் குரு பலம் குறைந்த இடங்களை அசுப பலனாகவும் சொல்லி இருக்கப்படுகிறது. ஆகவே இத்தகைய கருத்துக்களை மனதில் கொண்டு இந்த பலன்களை பார்த்து கொள்ளவும். இதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை மீண்டும் துளி தொடரும்.